நேயர்களே, அடுத்ததாக ஒரு அண்மை செய்தி என்னவென்று பார்க்கலாம். ஓய்வு எஸ்ஐ ஜாகிர் ஹுசைன் கொலை விவகாரம் தொடர்பாக முக்கிய குற்றவாளியை பிடிப்பதற்காக கேரளா விரைந்திருக்கிறது தனிப்படை. இது பற்றிய கூடுதல் விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் ராமசுந்தரம் இணைகிறார். ராமசுந்தரம், வணக்கம். இப்போ ஒரு முக்கிய குற்றவாளியை இந்த விவகாரத்தில் கைது செய்வதற்காக கேரளா விரைந்திருக்கிறது தனிப்படை என்று அறிகிறோம். யார் அந்த முக்கிய குற்றவாளி, அவர் பற்றிய விவரங்கள் என்ன, கூடுதல் தகவல்கள்?
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Nellai மா டவுன் பகுதியில உள்ள அந்த வக்பு இடம் பிரச்சனை தொடர்பாக ஜாகிர் ஹுசேன் என்ற முன்னாள் எஸ்ஐ வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துல டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு பேர் மீது வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அஞ்சு பிரிவின் கீழே. இதுல வந்து முக்கிய குற்றவாளியாக ஏ ஒன் அக்யூஸ்டாக சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌபிக் என்பவர் வந்து நேற்றைய தினம் செட்டியார்பட்டி பகுதியில மறைந்திருந்த போது போலீசார் பிடிக்க முயற்சித்த நிலையில காவலர்களை தாக்க முயற்சித்து தற்காப்புக்காக சுடப்பட்டு ஒரு சுட சுட்டு பிடிக்கப்பட்டார். அவர் தற்போது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கிறார். அவரது மனைவியான நூருன்னிஷா இந்த வழக்குல வந்து நான்காவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவரது அவரது பரம்பரை வழியிடம்தான் அந்த இடத்திற்கு அந்த கொலைக்கான பிரச்சனையாக தொடங்கி இருக்கிறது. அதனை அவரையும் வந்து இந்த குற்ற வழக்குல வந்து குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட நிலையில அவரை வந்து போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். அவர் தற்போது கேரள மாநிலத்துல வந்து பதுங்கியிருப்பதாக கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து தனிப்படை போலீசார் தற்போது கேரள மாநிலம் விரைந்திருக்கிறார்கள். அவரை பிடிப்பதற்கான பணியும் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த வழக்குல நான்கு பேர் சேர்க்கப்பட்ட நிலையில மூன்று பேர் வந்து இதுவரைக்கும் இந்த வழக்கு தொடர்பாக பிடிக்கப்பட்டிருக்கிறார். இரண்டு பேர் சரணடைந்திருக்கிறார்கள். ஒருவர் வந்து சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது மற்றொரு நபரை வந்து போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். மூணு தனிப்படை அமைக்கப்பட்டு அந்த தனிப்படை போலீசார் கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தீவிரமாக அந்த தேடுதல் பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
பல விவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி ராமசுந்தரம்.